ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லைனிங் பிளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் தாங்க பார்க்க போகிறோம். லைனிங் பிளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் உங்களுக்கு ஸ்பீடாக தைக்க வரல அப்படின்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து நீங்களும் தைக்கலாம். இப்போ மெயினாக வந்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கோங்களா, அதில் மெயினாக ஃப்ரண்ட்டு பார்ட்டு, பேக் பார்ட்டு, கை கிளாத்து, பட்டி கிளாத்து, அப்புறம் கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இது மட்டும் தான் நம்மக்கிட்ட கிளாத் இருக்கணும். மீதி எந்த கொசுறு துணியுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு குயிக்காக தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் வந்து வி பட்டிக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து ரெண்டு இன்ச் அளவு வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கொக்கி பட்டிக்கு கிளாத்தை ரெண்டாக மடித்து ஒரு இன்ச் அளவு வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா இணைச்சி தையல் ஓட்டிக்கிறேன். ரெண்டாக மடித்து அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கும். ஏன்னா தைக்கும்போது நமக்கு நழுகாமல் இருக்கணும். அதனால் இதே போல் நான் தையல் ஓட்டிக்கிறேன். தையல் ஓட்டிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பட்டி கிளாத் தான். இப்போ பட்டி கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புடவையோட கிளாத்து ரெண்டு பீஸும் இதே லைனிங் பீஸ் வந்து ரெண்டு கிளாத்தும் எடுத்திருக்கேன். அப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் பட்டிக்கு ஒரு பக்கத்துக்கு நான் நாலு பீஸ் எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத் வந்து ரெண்டு பீஸும் புடவையோட கிளாத் வந்து ரெண்டு பீஸும் எடுத்திருக்கேன். எதனால் ஒரு பக்கத்துக்கு நான் நாலு பீஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா அப்போ தான் பட்டி வந்து நமக்கு திக்னஸ் கிடைக்கும். அதனால தான். இப்போ உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸில் வந்து இப்போ தைக்கும் பொழுது உள்பட்டிக்கு வந்து துணி கம்மியாக இருந்துச்சு, லைனிங் பிட் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து உள்பட்டிக்கு வேறு கலர் துணி இருந்தாலும் ரெண்டு கிளாத் கொடுத்துக்குங்க. அப்போ தான் பட்டி இதே போல் நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதே போல் ரெண்டு பட்டி கிளாத்தையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த லைனிங் கிளாத் ரெண்டு பீஸை மட்டும் தனியாக எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே படிமான தையல் ஓட்டுங்க. இதே போல் இதே போல் படிமான தையல் இந்த பிசுறு வந்து லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி வச்சு லைனிங் கிளாத் மேலே தான் தையல் ஓட்டணும். நம்ம அந்த பிசுறு இருக்குங்களா, உள் பிசுரை வந்து லைனிங் கிளாத் பக்கம் நகர்த்தி விட்டுருங்க. நகர்த்தி விட்டுட்டு லைனிங் கிளாத் மேலேயே படிமான தையல் ஓரமாக அப்படியே நடு சென்டராக அப்படி பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாம் அடித்து ஒரு தையல் ஓட்டுங்க. இதே போல் அப்படி நான் ரெண்டாம் அடித்து ஒரு தையல் ஓட்டிக்கிறேன். அதே போல் இந்த பட்டி கிளாத்தும் ரெண்டாம் அடித்து இதே போல் தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ தையல் ஓட்டி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பட்டி கிளாத் வந்து நீங்கள் அளவு வச்சு கட் பண்ணியிருப்பீங்க. அளவு வச்சு கட் பண்ணி லைனிங் தான் நம்ம வந்து சரியான அளவில் கட் பண்ணியிருப்போம். மீதி இந்த புடவையோட துணி எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் நான் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டி அளவை தாண்டி எவ்வளோ எவ்வளோ கிளாத் இருந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்கிறேன் அப்படின்னா நெக்கு தான் அடித்து திருப்ப போகிறேன். முன்கழுத்து வந்து நான் அடித்து திருப்பிக்கிறேன்.
இதே போல் நீங்கள் புடவையோட கிளாத்தை அடியிலையும் லைனிங் துணியை மேலேயும் வச்சு அப்படியே வளைவாக ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் நெக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்களோ முன்கழுத்து நெக்கு அதை சுற்றி அப்படியே ஒரு கால் இன்ச்சில் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நான் தையல் ஓட்டி எடுத்துக்கிறேன். துணி நழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த துணி ரொம்ப வளவளப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு, அதனால் நான் சென்டர் பண்ணி நீடில் போட்டு இதே போல் குத்திக்கிறேன். ஏன்னா நெக்கு நமக்கு கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் மாறாமல் இருக்கணும், அதனால் கொஞ்சம் நான் நீடில் போட்டு சென்டராக அப்படி நீடில் போட்டு குத்திட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதே போல் ரவுண்ட் ஷேப்பில் நெக் தைச்சிக்குவோம் ரெண்டு பக்கமும். இதே போல் இப்படி தைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசுறு இருக்குங்கள்ல, அந்த புடவையோட கிளாத் எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசுரை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்துக்கலாம். தையலுக்குள்ளேயே சிசர் கட் கொடுக்கணும், தையலை தாண்டி சிசர் கட் கொடுக்கக்கூடாது. அந்த தையலை தாண்டி சிசர் கட் கொடுக்காம தையலுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக நுண்ணு சிசரால் அப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த நீடியில் எடுத்துகிட்டு இப்போ நான் திருப்புறேன் பாருங்கள், நெக்கு எவ்வளோ ரவுண்ட் ஷேப்பாக நல்லா வருதுன்னு. அப்படியே நீங்கள் திருப்பிக்கலாம், படிமானத்தை எல்லாம் போட தேவையில்ல. அப்படியே நீங்கள் திருப்பும் பொழுதே உங்களுக்கு அழகாக வந்துடும். நெக்கு வந்து நல்லா வளைவாக சூப்பராக வந்துடும். இப்போ ஓரமாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். அப்படியே கொஞ்சமாக ஒட்டுலேயே தையல் ஓட்டிகிட்டு வந்துடுங்க. தையல் ஓட்டிட்டு இப்போ அப்படியே சுற்றி தையல் ஓட்டிகிட்டு வந்துட வேண்டியதான். ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த லைனிங் கிளாத் மேலேயே அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்துடுங்க. லைனிங் கிளாத்தை நல்லா கையில் அப்படி படிமானமாக அது பண்ணி ஏற்றம் இறக்கம் இல்லாமல் அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ தையல் ஓட்டிட்டு இதுலேயும் அதே போல் தான். இப்போ எக்ஸ்ட்ரா பிசுறு தெரியுதுங்களா, எக்ஸ்ட்ரா தெரிகிற இந்த புடவையோட கிளாத்தெல்லாம் அப்படி கட் பண்ணி எடுத்துக்குவோம். எக்ஸ்ட்ரா தெரிகிற புடவையோட கிளாத்தெல்லாம் அதே போல் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த பக்கம் நம்ம தைச்ச மாதிரி இன்னொரு பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டில் இதே போலே தைச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கமும் அதே போல் திருப்பிக்கலாம். அப்படியே கழுத்தை திருப்பி அப்படியே லைனிங் கிளாத் மேலேயே நான் தையல் ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இதே போல் நீங்கள் நெக் அப்படியே அடித்து திருப்பிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான வேலை முடிஞ்சிடும், குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அதனால தான் இப்போ ஓரமாக தையல் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதே போல் தைச்சிட்டு மறுபடியும் இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற புடவையோட கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் டாட் பிடிச்சிக்கிறேன்.
இப்போ டாட் தெரியுதுங்களா? நான் ஏற்கனவே ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன். அடையாளத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். நீங்கள் டாட் எத்தனை இன்ச் வச்சு நீங்கள் ஏற்கனவே நீங்கள் கட் பண்ணும் பொழுதே நான் மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் கட்டிங் வீடியோவில் டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ டாட்டுடைய உயரம் வந்து நான் ஒரு மூணு இன்ச் அளவு வச்சு பிடிச்சிக்கிறேன். இந்த மெயின் டாட் உயரம் இருக்குங்களா, அந்த மெயின் டாட்டோடைய உயரம் வந்து மூணு இன்ச் அளவு வச்சு நான் பிடிச்சிக்கிறேன். இதே போல் தையல் ஓட்டிட்டு மறுபடியும் இன்னொரு தையல். எப்பயும் வந்து டாட் பிடிக்கும் பொழுது நம்ம ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிட்டால் அவங்களுக்கு வந்து சட்னா வந்து துணி வந்து கிளியாமல் இருக்கும். அதனால தான் தையல் பிரியாமல் இருக்கும். ரெண்டு தையல் ஓட்டிக்கிங்க. அடுத்து கொக்கி பட்டி வி பட்டி தைக்கிறாங்களா, அதை சென்டர் பண்ணி மறுபடியும் டாட். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் பக்கம் ஸ்டார்ட் பண்ணி வர வர மெலிசாக கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இதுக்கு ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். எப்பயுமே நீங்கள் டாட் பிடிக்கும் பொழுது மட்டும் ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிங்க. அடுத்து ஆம்கோல் டாட். இந்த ஆம்கோல் டாட்டுக்கும் அப்படி தான் கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக அப்படியே தைச்சி கொண்டு வந்துடணும். அந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி ஆம்கோல் டாட் பிடிக்கணும். இங்கே எப்போ வந்து ஆம்கோல் டாட் பிடிச்சாலும் இந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி பிடிச்சிங்கன்னா தான் கப் ஷேப் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த பக்கம் த்ரீ டாட் பிடிச்ச மாதிரி இந்த பக்கம் த்ரீ டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இங்கேயும் அதே போல் ஒரு மூணு இன்ச் உயரம் அளவு வச்சு அப்படியே டா மெயின் டாட் பிடிச்சிக்குவோம். மெயின் டாட்டுக்கு மூணு இன்ச் உயரம் வச்சாவே நமக்கு போதும் ஹைட் வந்து. அடுத்து வீப்பட்டியை வந்து சென்டர் பண்ணி ஒரு டாட்டு, இந்த பக்கமும் ஆம்கோல் டாட்டு. எல்லா டாட்டுக்குமே நான் ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப் இப்போ பாருங்க, கப் ஷேப் வந்து நமக்கு நல்லா எடுப்பாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நீங்கள் கட் பண்ணும் பொழுது நம்ம கட்டிங்கில் எந்த அளவுக்கு நம்ம ஷார்ப்பாக நல்லா வளைவு கொடுத்து குடஞ்சி கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் கப் ஷேப் வந்து உங்களுக்கு எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கப் ஷேப்பு இப்போ எனக்கு நல்லா எடுப்பாக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பு நல்லா வந்துருச்சு முன்கழுத்தும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பட்டி கிளாத்தை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். பட்டி கிளாத்தை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மெயின் டாட் பிடிச்சிருப்பாங்கள்ல, அதை லைட்டாக பிசுரை கட் பண்ணி விட்டு அதை நல்லா உள்ளே நுழைச்சி விட்டுங்க. நல்லா திணிச்சி விட்டு அந்த மெயின் டாட்டை வந்து பிசுறு இல்லாமல் தைச்சிக்கணும். நல்லா அந்த பிசுறு இல்லாமல் இப்போ தையல் ஓட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள் மெயின் டாட் தெரியுதுங்களே, இதை லைட்டாக அப்படி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு நல்லா அப்படி உள்ளே திணிச்சு விட்டு பிசுறு தெரியாமல் இதே போல் தையல் ஓட்டுங்க. இதே போல் அப்படி தையல் ஓட்டிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பட்டி கிளாத். இப்போ பட்டி கிளாத்தில் நான் புடவையோட கிளாத் ரெண்டு கிளாத் எடுத்துக்கிறேன். அடியில் ரெண்டு கிளாத் லைனிங் கிளாத் இருக்குது, மேலே வந்து ரெண்டு கிளாத் வந்து புடவையோட கிளாத் இருக்குது. அந்த புடவையோட கிளாத் ரெண்டு பீஸையும் எடுத்து இதே போல் நான் தையல் ஓட்டிக்கிறேன். ஒரு கால் இன்ச் ஸ்டார்ட் பண்ணி தையல் ஓட்டிக்கிறேன். நீங்கள் இதே போல் பட்டி கிளாத் தைச்சிங்க அப்படின்னா பிசுறு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. அதுக்காக தான் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தையல் ஓட்டியாச்சுங்களா? இப்போ அடியில் ரெண்டு லைனிங் கிளாத் இருக்குங்களா, அதை அப்படி கையில் பிடிச்சி இந்த ஃப்ரண்ட் பார்ட்டெல்லாம் உள்ளே நகர்த்தி விடுங்க. ஷோல்டர் வரைக்குமே நல்லா அப்படி உள்ளே நகர்த்தி விட்டு அப்படியே தையல் ஓட்டுங்க. இதே போல் அப்படி நீங்கள் தையல் ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டி கிளாத்து கொஞ்சம் கூட பார்க்குறதுக்கு பிசுறுங்கிறது தெரியவே தெரியாது. இப்போ நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த உள்ளே உள்ள துணி எல்லாமே இப்படி கையால் இழுத்து விடுங்க, சரசரன்னு வந்துடும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பட்டி நீட்டாக வந்துருச்சு, நமக்கு டாட்டும் வந்து நீட்டாக வந்துருச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட நமக்கு பட்டியில் வந்து பிசுறே தெரில பார்த்தீங்களா? இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து கொக்கி பட்டி வி பட்டி பக்கம் நல்லா நேராக வச்சு ஒரு தையலை ஓட்டி இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசுரெல்லாம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துடணும். இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா அந்த டாட்டெல்லாம் அப்படி நெகத்தால் கீறி விடுங்க, அப்போ தான் நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கு எடுப்பாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இன்னொரு பக்கமும் அதே போல். இப்போ பட்டி கிளாத் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லைனிங் இது மெயின் கிளாத் இருக்குங்கள்ல, புடவையோட கிளாத்தை மேலே வைங்க. புடவையோட கிளாத்தை மேலே வச்சு இதே போல் அப்படியே தையல் ஓட்டிட்டு அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் எல்லாமே உள்ளே நகர்த்தி விடுங்க. பாருங்க, ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லுமே உள்ளே அப்படி நகர்த்தி விட்டு தான் நம்ம அப்படியே லைனிங் கிளாத்தை வச்சு அப்படியே தையல் ஓட்டிட்டு வரணும். இதே போல் அப்படி தையல் ஓட்டிட்டு இப்போ நம்ம திருப்பிக்க வேண்டியதான். உங்களுக்கு எந்த சைடு வாட்டம் வருதோ அந்த பக்கம் பார்த்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் நல்லா அப்படி திருப்பி விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ திருப்பியாச்சு. இப்போ திருப்பி விட்டு பாருங்கள், நமக்கு கப் ஷேப்பும் ஷார்ப்பாக வந்துருச்சு, பட்டி கிளாத்தும் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் வந்துருச்சு. இதே போல் இப்படி தையல் ஓட்டி இந்த பட்டி கிளாத்தில் லேசாக லைட்டாக கொஞ்சம் பிசுறு இருந்தால் கூட கட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து நம்ம பேக் பார்ட் எடுத்துக்கலாம். கொக்கி பெட்டி வி பெட்டி சொல்லி உங்களுக்கு கன்ஃபார்ம் சொல்லித்தரேன். இப்போ இதை முதல்ல நம்ம கவனித்து பார்க்கணும். இப்போ நம்ம புடவையோட கிளாத்தை அடிப்பக்கமும் லைனிங் கிளாத்தை நான் மேல் பக்கமும் வச்சுக்கிறேன். பாருங்கள், புடவையோட கிளாத்து உள்ளே வெளியே பார்த்து செக் பண்ணி வச்சுக்கிங்க.
இப்போ புடவையோட கிளாத்தை நான் அடியிலையும் லைனிங் கிளாத்தை மேலேயும் இதே போல் வச்சு நல்லா சென்டராக வந்து ஒரு நீடில் போட்டு அப்படியே தையல் ஓட்டிக்கிறேன். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தையல் ஓட்டிட்டு வந்துடுறேன். ஒரு கால் இன்ச்சில் தொடங்கி அப்படியே தையல் ஓட்டிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ நான் அடையாளப்படுத்திருக்கேங்களா, அதுலேயே நம்ம தையல் ஓட்டிட்டு வந்துடலாம். அப்படியே ரவுண்ட் ஷேப்பாக தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். இதே போல் தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற புடவையோட கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். தையலுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்துக்கலாம். இதே போல் சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆல்ரெடி ஏற்கனவே ஃப்ரண்ட் பார்ட்டை தச்சு வச்சோங்களா, அதை சைடில் வச்சு பாருங்கள். சைடில் வச்சு பார்த்து ஏற்றம் இறக்கம் வருதா என்னான்னு வச்சு பார்த்து அடையாளப்படுத்திங்க. அதுக்கு நேராக அடையாளப்படுத்திட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் அதே போல் தான். அந்த சைடு கிளாத்தை இதே போல் நேராக சமமாக வச்சு இதுக்கு நேராக அடையாளப்படுத்திங்க. அடையாளப்படுத்திட்டு அப்படியே ஒரு தையல் இதே போல் ஒரு தையல் ஓட்டிக்கிங்க. இதே போல் தையல் ஓட்டிட்டு அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை ஜாயின் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு ஷோல்டர் பிசுறு இல்லாமல் நம்ம இதே போல் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து பிசுறு வராது கொஞ்சம் கூட. ஏன்னா இவங்க ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாமல் அந்த கஸ்டமர் தைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஷோல்டர் பிசுறு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் பார்ட்டு துணி இருக்குங்கள, அதை அப்படி உள்ளே வைங்க. இதை உள்ளே வச்சு அடுத்து லைனிங் கிளாத் இருக்குங்கள, அதை அப்படியே மேலே வச்சு ஒரு தையல் ஓட்டிடுங்க. உள்புறமாக இதே போல் ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு லைனிங் கிளாத்தை மேலே இப்படி வச்சு ஷோல்டர்கிட்ட இப்படி இதே போல் தையல் ஓட்டிக்கிங்க. ரெண்டு தையல் ஓட்டிக்கிங்க, அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இப்போ இந்த பக்கமும் அதே போல் தான் நல்லா லைனிங் கிளாத்தை உள்ள இதே போல் நகர்த்தி விட்டுட்டு அந்த கழுத்து முன் கழுத்து இருக்குங்களா ஃப்ரண்ட் பார்ட்டில் அந்த கழுத்து பக்கமாக தான் வைக்கணும். முன் கழுத்து எந்த பக்கம் தெரியுதோ அந்த பக்கமாக இப்படி ஃப்ரண்ட் பார்ட்டில் உள்ளே வச்சு அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு அப்படியே தையல் ஓட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை நல்லா இப்போ நம்ம திருப்பி விடுங்க. நல்லா உள்ள கையை விட்டு இப்படி திருப்பி விட்டு பாருங்கள். நல்லா திருப்ப கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்க மாதிரி இருக்கும், கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இதே போல் அப்படியே திருப்பி விட்டுட்டு நகத்தால் அப்படி நான் கீறி விடுறேன். கீறி விட்டுட்டு இப்போ திருப்பி விட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இப்படி வந்துடும். பாருங்கள், இந்த ஷேப்பில் தான் வரும்.
பாருங்க, ஷோல்டர் கொஞ்சம் கூட பிசுறுங்கிறதே ஷோல்டரோட பிசுறெல்லாம் உள்ளே போயிடும், நமக்கு பார்க்க நீட்டாக வந்துடும். இப்போ பட்டிலையும் நமக்கு பிசுறு கொஞ்சம் கூட தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேயும் கொஞ்சம் கூட பிசுறு தெரில. இப்போ நம்ம ஆம்கோலை சுற்றி நம்ம தையல் ஓட்டிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி நெக் இருக்குங்கள, நெக்கில் ஓரமாக ஒரு ஊசியோட ஒட்டுலேயே தையல் ஓட்டிட்டு வந்துடலாம். இதே போல் நான் கடிச்சாப்ப ஒரு தையல் போட்டுகிட்டே வந்துடுறேன். ஃபுல்லும் நெக்கை சுற்றி இதே போல் தையல் ஓட்டிகிட்டே வந்துட்டு இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்து இந்த ஆம்கோல் சுற்றளவு தெரியுதுங்களா, இங்கே சுற்றியும் தையல் ஓட்டிட்டு வந்துடுவோம். இதே போல் அப்படியே சுற்றி தையல் ஓட்டிட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் ஸ்பீடாக கொஞ்சம் fast லைனிங் பிளவுஸ் தைக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் fast சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் புதுசாக நீங்கள் பழகிறவங்களுக்கு இது நல்ல ட்ரைனிங்காக தைக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்கேன். புதுசாக பழகிறவங்களுக்கு இன்னும் நான் பொறுமையாக கூட சொல்லித்தரேன். இப்போ அடியில் இந்த பாட்டத்துக்கிட்டே ரெட்டை தையல் போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பாட்டம் சுருங்காமல் இருக்கும். ஒரு தையலோடு நிப்பாட்டக்கூடாது, அடி பாட்டம் ரெண்டு தையல் போட்டுக்கணும். இப்போ நான் சுற்றி தையல் ஓட்டிட்டு வந்துடுறேன். இதே போல் இப்படி தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா தெரியிற புடவையோட கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் பார்ட்டில் அடி வேலையும் முடிஞ்சிருச்சு, ஷோல்டரும் பிசுறு இல்லாமல் தைச்சாச்சு, எல்லாமே திருப்பி தைச்சாச்சு. இந்த பக்கமும் அதே போல் நான் எக்ஸ்ட்ரா வர பிசுறை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம்னா கொக்கி பட்டி வி பட்டியும் தைச்சிருவோம். இப்போ இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்னா மெயினாக நம்ம பேக் பார்ட் வேலையை முடிச்சிருவோம். டாட் பிடிச்சிட்றேன் நான். ஷோல்டரை சென்டர் பண்ணி நான் டாட் பிடிச்சிக்கிறேன். ஒரு கால் இன்ச்சில் தொடங்கி வர வர மெலிசாக தையல் ஓட்டி கொண்டுட்டு வந்துடுறேன். இப்போ அடி பாட்டத்துக்கு நான் ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். அடி பாட்டத்துக்கு ரெண்டு தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி டாட் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் ஷோல்டருக்கு எத்தனை இன்ச், கால் இன்ச்சு விட்டிங்கன்னா கால் இன்ச்சில் டாட் பிடிச்சிக்கிங்க, அரை இன்ச்சு விட்டிங்கன்னா அரை இன்ச்சில் டாட் பிடிச்சிக்கிங்க. இதே போல் இப்படி டாட் பிடிச்சி தைச்சிக்கலாம். டாட் பிடிச்சி தைச்சிட்டு பாருங்கள், இதே போல் சென்டர் பண்ணி ஷோல்டரை நீங்கள் சென்டர் பண்ணி டாட் பிடிக்கும் பொழுது பேக் பார்ட் வந்து அவங்களுக்கு தூக்காமல் இருக்கும். அதனால தான் ஷோல்டருக்கு நேராக சென்டர் பண்ணி பிடிக்கணும். நீங்கள் வேறு சைடு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் மாறிடுச்சு அப்படின்னாலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா தூ தூக்குனாப்பில் இருக்கும். அதனால தான் இப்போ கொக்கி பக்கம், இப்போ நான் கொக்கி பக்கம் ஃபஸ்ட்டு தைச்சிட்றேன். கொக்கி பக்கம் மேல்புறமும் இதே வி பட்டி உள்புறமும் வச்சு நம்ம பெரட்டி தைக்கணும். இப்போ கொக்கி பக்கம் நான் அடியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிசுறு தெரியாமல் கிளாத்தை மடித்து அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கிறேன். தையல் ஓட்டிட்டு அடுத்து படிமான தையல், இதே போல் படிமான தையல் ஓட்டிட்டு நம்ம கிளாத்தை கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்க. கிளாத்தை நான் இப்போ கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கிறேன். விட்டு கட் பண்ணி மேலேயும் கொஞ்சம் மடிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் பிசுறு தெரியக்கூடாது, அதனால் மேலேயும் மடிக்கணும், அடியிலையும் கொக்கி பட்டிக்கும் மடித்து தைக்கணும். இப்போ இந்த பக்கமும் உள் பக்கம் பிசுறு தெரியாமல் நல்லா அப்படி கடிச்சாப்ப தையல் ஓட்டிக்கலாம். இப்போ கொக்கி பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வி பட்டி. இப்போ வி பட்டி தைக்கிறதுக்கு உள்புறமாக அந்த ரெண்டாம் மடித்து தையல் ஓட்டினாங்களா அந்த கிளாத்தை பிசுறு தெரியாமல் அடியில் மடித்து உள்புறமாக தைச்சி வெளிப்பக்கமாக பெரட்டி தைக்கணும். உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் லெஃப்டாக ரைட்டான்னு பார்த்துக்குங்க. வி பட்டி மாட்டுறது வந்து எந்த பக்கம் வச்சு, ஏன்னா ஒரு சிலர் மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் லெஃப்ட் ரைட் அப்படி மாறி மாறி வரும். அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கிங்க வி பட்டி தைக்கும் பொழுது. இப்போ நான் மறுபடியும் அப்படியே மடித்து தையல் ஓட்டிக்கிறேன். அடியில் ஒரு தையல் ஓட்டிட்டு அடுத்து கிளாத் அப்படியே ரெண்டாக மடித்து பிசுறு தெரியாமல் ஒரு மடிப்பு மடித்து மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்து அப்படியே ஓரமாக ஒரு தையல், துணி கிளாத்து தூக்காமல் இருக்கிறதுக்கு ஓரமாக ஒரு தையல் ஓட்டி அப்படியே சென்டராக ஒரு தையல் ஓட்டிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வி பட்டி தைக்கும் பொழுது டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுல்ல, அதனால தான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வி பட்டி தைக்கும் பொழுது வி வந்து அஞ்சு இது பண்ணிக்கிங்க. அஞ்சு கொக்கி வச்சு கட்டுற மாதிரி நீங்கள் சென்டர் பண்ணி இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. நான் அஞ்சு வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வி பட்டிக்கு வந்து ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வி பட்டிக்கு ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். லைனிங் பிளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரிஸ்க்லாம் எதுவும் கிடையாது. நம்ம கொஞ்சம் கை வாட்டம் வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் லைனிங் பிளவுஸ் வந்து வேகமாக ஸ்டிச் பண்ண தொடங்கிடலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப அந்த வழுவழுப்பு துணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கெல்லாம் நெக்கு தைக்கும் பொழுது நீடில் போட்டு குத்திட்டு குத்தி அதுக்கப்புறமேலுக்கு தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா துணி கொஞ்சம் நழுகாமல் இருக்கும். இப்போ நான் அந்த வி பட்டிக்கும் வந்து அஞ்சு அஞ்சு கொக்கி கட்டுற மாதிரி தைச்சி எடுத்துக்கிறேன். இதே போல் அப்படி தைச்சி எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து நம்ம கை ஜாயின் பண்ணணும். இப்போ கைக்கு வந்து அதுக்கு முன்னாடி இந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். இப்பயே மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி கட்டுறது கூட இப்பயே மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு சரியாக இருக்குது.
அடுத்து கை கிளாத். கை கிளாத் தைக்கும் பொழுது நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னா, புடவையோட கிளாத்தை அடிப்பக்கமாக வைங்க, அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வைக்கணும். பாருங்க, புடவையோட கிளாத்தை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுக்கிறேன். வச்சுட்டு நீங்கள் அடையாளப்படுத்திங்க. குடஞ்ச பக்கம் எது, நம்ம கவர் தட்டு வெட்டியிருப்போங்கல்ல, அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணியிருப்போம் பாருங்கள், அதை அடையாளப்படுத்திக்கிங்க. ஏன்னா அது மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை ப்ளவுஸில் வந்து கை ஏற்றும் பொழுது மிஸ்டேக் வந்துடும். அதனால தான். இப்போ அடுத்த ஸ்டெப் லைனிங். நான் எப்படி தைச்சிருக்கேன் அப்படின்னா, குடஞ்ச பக்கமும் குடஞ்ச பக்கமும் ஒன்றை பார்த்த மாதிரி அப்படி வச்சு தையல் ஓட்டிகிட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த குடஞ்ச பக்கமும் குடஞ்ச பக்கமும் ஒன்றை பார்க்குற மாதிரி தையல் ஓட்டிகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் அந்த கவர் தட்டு வந்து மாறாமல் இருக்கும். தையல் ஓட்டிட்டு இப்போ படிமான தையல் ஓட்டிக்கலாம். அந்த பிசுறு வந்து லைனிங் கிளாத் மேலே வர மாதிரி தையல் ஓட்டணும். இப்போ இதே போல் படிமான தையல் போட்டுட்டு இனிமேல் வந்து லைனிங் கிளாத் அப்படியே உள்ளே திருப்பி போட்டு அப்படியே தையல் ஓட்டுங்க. தையல் ஓட்டி அப்படியே சுற்றி தையல் ஓட்டிட்டு வந்துடுங்க. அப்படியே ஓரமாக தையல் ஓட்டிட்டு வந்துடுறேன். இதே போல் ஓரமாக தையல் ஓட்டிட்டு கைக்கும் ரெண்டு தையல் ஓட்டிக்கலாம். கை அடிப்பாட்டம் இருக்குங்களா, அதுக்கும் ரெண்டு தையல் ஓட்டிக்கலாம். இடுப்புக்கிட்ட எப்படி நம்ம அடிப்பாட்டத்தில் ரெண்டு தையல் ஓட்டணுமோ அதே போல் கைக்கும் நம்ம ரெண்டு தையல் அடிப்பாட்டத்தில் ஓட்டிக்கணும். இப்போ நான் அந்த எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் கட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு கையும் இதுவும் அதே போல் தான். இதே போல் வச்சு தையல் ஓட்டுங்க. தையல் ஓட்டி இப்போ சுற்றி தையல் ஓட்டிட்டு வந்துடுவோம். இதே போல் தையல் ஓட்டி எடுத்துகிட்டு இதுலேயும் அதே போல் தான் இந்த கைக்கிட்டையும் எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தை கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா தெரிகிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்து அடையாளப்படுத்திக்கிங்க.
கை ஜாயின் பண்ணும் பொழுது குடஞ்ச பக்கம் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் வரும்போ வர மாதிரி பார்த்து கவனமாக ஜாயின் பண்ணணும். இப்போ இதே போல் கை கை கிளாத்தை நான் ஃப்ரண்ட்டு பக்கம் குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு அடையாளப்படுத்திக்கிறேன். அடையாளப்படுத்திட்டு இப்போ அப்படியே வச்சு அளந்து பார்க்குறேன். மேலே ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் சுற்றளவு கைக்கும் இதுக்கும் சரியாக இருக்கான்னு அளந்து பார்த்துட்டு இப்போ குடஞ்ச பக்கமும் குடஞ்ச பக்கமும் ஒன்றா வர மாதிரி நான் கிளாத்தை வச்சுக்கிட்டேன். கை கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் ஓட்டி எடுத்துக்கலாம். துணியை வந்து எப்பயும் கை துணியாக இருந்தாலும் அடி கிளாத்தையும் ரொம்ப பிடிச்சி இழுக்காமல் தைக்கணும். நம்ம இழுத்து தைச்சோம் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு இருக்குங்களா, அதுக்கிட்டலாம் சுருக்கம் சுருக்கமாக வர மாதிரி ஆயிரும். அதனால கிளாத்தை பிடிச்சி இழுக்க வேண்டாம். பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல, கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் தைக்கணும். இப்போ நான் ரெண்டு தையல் ஓட்டி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தையல் ஓட்டிட்டு அடுத்தது இன்னொரு கையும் ஜாயின் பண்ணிக்கணும். அதே போல் நான் இன்னொரு கையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். கை ஜாயின் பண்ணுறதுக்கும் அப்படி தான். எப்படி நம்ம டாட் த்ரீ டாட் பிடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டணுமோ அதே போல் கை ஜாயின் பண்ணுறதுக்கும் ரெண்டு தையல் ஓட்டி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓட்டுங்க, மறுபடியும் இன்னொரு தையல். இப்போ நமக்கு கை வேலையும் முடிஞ்சிடுச்சு, கை ஏற்றியாச்சு. அடுத்தது என்ன ஸ்டெப் அப்படின்னா சைடு இணைக்கணும். இப்போ சைடு இணைக்கிறது அடிப்பட்டியில் கரெக்டாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றரை இன்ச் அளவு வைக்கிறேன். தையலுக்கு நான் எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் வச்சேன் பாருங்கள், அதுக்கு நேராக நான் தையல் அடையாளப்படுத்திக்கிறேன். இதே போல் அடையாளப்படுத்திட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணால் ஆம்கோல் சுற்றளவு. ஆம்கோல் சுற்றளவு எனக்கு எத்தனை இன்ச் சரியாக இருக்குது அப்படின்னா இந்த ப்ளவுஸில் எனக்கு எட்டு இன்ச் வருது. ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு நேராக தையல் ஓட்டிகிட்டே வந்துட்டு அடுத்தது இவங்களுக்கு கை சுற்றளவுக்கிட்ட இங்கேயும் அளந்து பார்க்கணும். இந்த இடத்துல எனக்கு சரியாக ஒரு ஏழே முக்கால் இன்ச் வருது. அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எனக்கு சரியாக ஒரு ஆறு இன்ச் பக்கம் வருது முன்கை சுற்றளவு. இந்த பக்கம் உங்ககிட்ட நான் நல்லா டேப்பில் அளந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், முன்கை சுற்றளவு எனக்கு சரியாக ஒரு ஆறு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் சரியாக ஒரு ஆறே முக்கால் இன்ச்சு ஏழு இன்ச் பக்கம் எனக்கு சுற்றளவு வருது. அதுக்கு நேராக நான் மார்க் பண்ணிக்கிறேன். கையோடைய சுற்றளவு ஒரு எட்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து அடி பாட்டம் இருக்குங்கள்ல, அந்த சைடு லாஸ்ட்டு முடிக்கிறப்ப ஒரு ஒன்றரை இன்ச், நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோக்கு தையல் விட்டீங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி தையல் ஓட்டி எடுத்துக்கோங்க. தையல் ஓட்டி எடுத்துகிட்டு நம்ம பேக்கில் டாட்டு ரெண்டு டாட் பிடிச்சிட்டோம். அதனால் சைடில் மட்டும் தையல் வந்து நம்ம ஒரு ஒரு பக்கத்துக்கு மூணு தையல் ஓட்டிக்கலாம். அப்போ தான் உங்கள் லூஸ் டைட் எதாக இருந்தாலும் பிரிச்சுக்குவாங்க. மறுபடியும் இன்னொரு தையல் ஓட்டிக்கிறேன். ஒரு சைடுக்கு நான் மூணு தையல் ஓட்டி எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசரெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ப்ளவுஸோடைய வேலை. நம்ம குயிக்காக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ப்ளவுஸ்க்கு மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு லைனிங் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணால் ஒரு அரை மணி நேரத்துலேயே ஈஸியாக நம்ம தைச்சி முடிச்சிட முடியும். உங்களுக்கு லைனிங் பிளவுஸ் வேணால் இன்னொரு வீடியோவில் வேணால் நான் பொறுமையாக உங்களுக்கு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். நான் இப்போ சைடெலாம் ஓவர்லாக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓவர்லாக் மிஷின் இருக்கனால சைடு கை சுற்றளவு எல்லாமே நான் ஓவர்லாக் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு சூப்பராக ஒரு லைனிங் பிளவுஸ் ஈஸியான முறையில் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஷோல்டரும் பிசுறு இருக்காது, பட்டி கிளாத்தும் பிசுறு இருக்காது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.